அடிச்சாலோ செம்பக பூச்செண்டாலே, சித்தி அடிச்சாலோ செம்பக பூச்செண்டாலே, மன்னவனை அழலாமா தேம்பி தேம்பி அழலாமா, மன்னவனை அழலாமா தேம்பி தேம்பி அழலாம்.
ஆலே செண்பக பூச்செண்டாலே தேம்பி தேம்பி அழலாமா, தேம்பி தேம்பி அழலாமா.
ராராரோ ஹரி ராராரோ ராராரோ ஹரி ஹரி ராராரோ.
ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆரிராரோ ராரிராரோ ஆரிராரோ ராரிராரோ ராரிராரோ ராரிராரோ.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
இந்த காலத்துல இப்ப எங்க வீட்டுல எங்க அக்காவுக்கு மூத்த அக்காவுக்கு ரெண்டு பையன்.
சரி, ஆமா, ரெண்டுமே பையன்.
ஆமா, ரெண்டாவது உள்ள அக்காவுக்கு ஒரு பையன்.
சரி, ஒரே ஒரு பையன்.
நாங்க இந்த மூணு பேருக்குமே அவன் தூங்கணும்னு சொன்னா செல்லுல இந்த பாட்டை போட்டு விட்டுருவோம்.
சரி, என்னம்மா
ஓ, இப்போ நீங்கள் படித்தது வந்து யூடியூப்ல இருக்கு.
ஆமா, இந்த பாட்டை கேட்காத சின்ன பிள்ளைகளும் இருக்காது, தாய்மார்களும் இருக்க மாட்டாங்க.
சரி சரி. ஓஹோ.
ஆமா
ஆ.
எல்லாரும் எல்லாருமே கேட்டிருக்காங்க.
ஆமா, நாங்க எங்க அக்கா பையனை இப்படிதான் தூங்க வைப்போம்.
சரி, அப்படியா?
ஆமா.